ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மகர லக்ன ராசிக்கு இயற்கையிலேயே யோகம் தரக்கூடிய கிரகங்கள் எவை எவை, அதைத்தான் தெளிவாக பார்க்க போறோம். ஏற்கனவே மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுர் வரை, தனுசு ராசி வரைக்கும், தனுசு ராசிக்கும் லக்கணத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் எதுங்கிறத தெளிவாக விளக்கிட்டேன். ஒரு ஜாதகத்தை லக்கணமும் ராசியை ஒன்றா இருந்தா யோக ஜாதகமா இருக்கணும். யோகம் 2 மடங்கு ஆகும். தோஷ சாதகமாக இருந்தா, அதாவது அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகராக இருந்தால் லக்கணம் ராசி ஒன்றாக வரக்கூடாது. ஏன்னா தோஷம் 2 மடங்கு ஆகும். இதுதான் அதுல உள்ள நுட்பம். எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல கல்வி, வேலை வாய்ப்புகள், தொழிலா வேலையா, திருமணம், திருமணத்தின் தரம், வெளிநாட்டு வாழ்க்கை, ஆயுள் ஆரோக்கியம், அதிர்ஷ்டம், பூர்வீக சொத்துக்கள், எந்த ஒரு விஷயமானாலும் என்ன பலன்கள் அப்படிங்கிற கருத்துக்கள் அடங்கிய வீடியோக்கள் 1000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. பார்த்து பயன்பெறுங்கள். தெய்வ கடாட்சம் அப்படிங்கிற சேனல்லையும் என்னுடைய பதிவுகள் வருது. புதிய வரலாறுங்கிற சேனல்ல என்னுடைய பதிவுகள் வருது. அஸ்ட்ரோ தமிழா அப்படிங்கிற புதிய சேனல்ல என்னுடைய பதிவுகள் வருது. கிரக விளக்கத்தோடு தான் பலன் சொல்லுவேன். என்னிடம் ஜாதகம் பார்க்க திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் மட்டும் தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கிரக விளக்கத்தோடு சொல்வது எனது தனிச்சிறப்பு. கிரக விளக்கத்தோடு சொன்னாதான் ஜோதிடத்துல ஒரு நம்பிக்கை வரும். முதல்ல ஒரு விஷயத்துல நுழைஞ்சோம்னா அதை நம்பிக்கை வச்சுதான் போகணும். எதா இருந்தாலும் சரி, ஜோதிடம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமானாலும் அதுல முதல்ல நம்பிக்கை வேண்டும். அதுக்கு தான் நான் அந்த நம்பிக்கைக்காகத்தான் நான் கிரக விளக்கத்தோடு சொல்றேன். திருமண பொருத்தம் 10 பொருத்தத்துல எந்த எதுவும் பார்க்க முடியாது. அது மாதிரி ஒரு தவறானது எதுவும் கிடையாது. ஜோதிடத்துல விதி விதி விலக்கு உண்டு. இதெல்லாம் கிரக சுபத்துவ பாவத்துவத்துல தான் பலனே இருக்கு. சூட்சும உணவு கண்டிப்பா பார்க்கணும். இப்படி எல்லாம் பார்த்து தான் நான் பலன் சொல்றேன். என்னோட பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள் இதை அறிவார்கள். ஒரு தரம் பார்த்தா அடுத்தடுத்து பார்ப்பாங்க. குடும்ப ஜாதகங்களை பார்த்தா ஒரே நேரத்துல எல்லா ஜாதகத்தையும் சேர்த்து பார்ப்பது அனைத்துக்கும் தீர்வாகும். பலன்கள் மிக துல்லியமாக வரும். அவங்க என்ன ராசி, இந்த முழு பாவகிரகமான சனியுடைய கோச்சாரம், அஷ்டம சனி ஏழரை சனி வருதாங்கிறதை பார்த்துக்கலாம். நல்ல யோகமான ஜாதகத்துல கூட அஷ்டம சனி ஏழரை சனி அமைப்புகள் இருந்தால் பலன்கள் கம்மியா போயிடும். முழு பாவக்கிரக சனி, செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும், இப்படிலாம் புரிஞ்சுக்கணும் ஜோதிடத்தை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நீங்க மட்டும் இல்ல, உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் பார்த்து பயனடையக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதன் மூலம் உங்கள் ஜாதகத்தோட பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்ப வீடியோக்குள்ள போவோம். மகர லக்கணத்துக்கு யோகம் தரும் கிரகங்கள். மகர ராசியும் வச்சுக்கலாங்க. மகர லக்கண ராசி அதிபதி சனி தாங்க. அப்ப மகர கும்ப லக்கணத்துல உள்ளவங்க சரியில்லாதவரா இருப்பாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. ஜோதிடத்துல விதி விதி விலக்கு இருக்குதுங்க.
லக்னாதிபதி எல்லாத்துக்கும் வலுவா இருக்கணும். அது சனியா இருந்தாலும் சரி, குருவா இருந்தாலும் சரி. சரியா? அப்ப இந்த லக்கணத்துல இப்படித்தான் குணம் இருக்குன்னு சொல்ல முடியாது. இது நான் சொல்ல வர்றது இயற்கையிலே நன்மை செய்யற கிரகங்கள். இந்த இயற்கையில நன்மை செய்யற கிரகங்கள் பலன் தராமையும் போகலாம். மகர லக்கணத்துக்கு ஆகாத சூரிய தசை அற்புதமான பலன்கள் தரலாம். சுபத்துவம் ஒன்றே வழி. கிரகங்கள் சுபத்துவம் அடைந்து விட்டால் எல்லா 9 கிரகங்களும் நமக்கு தேவைதான். 12 கட்டங்களும் நமக்கு தேவை. சுபத்துவம் இருக்கணும். வெளிச்சம், ஒளிதான் ஜோதிடம். இது ரொம்ப பேருக்கு புரியல, புரிஞ்சுக்கோங்க. சுபத்துவத்துலதான் பலன் இருக்கு. அடுத்து மகர லக்கணத்துக்கு ஆகாத கிரகங்கள் ஒரு வீடியோ போடலாம். அதுக்கடுத்து நல்ல கிரகங்கள் இப்ப சொல்லியிருக்கேன்ல, இந்த ஆகக்கூடிய யோகம் தரும், இயற்கையிலே யோகம் தரக்கூடிய கிரகங்கள் எங்கே இருந்தால் நன்மை தரும். எல்லாருக்குமே இப்படி இருக்கணும் அவசியம் இல்லை. அதே மாதிரி தீமை செய்யும் கிரகங்கள் தீமை செய்யாத அளவுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது எந்த இடத்துல இருந்தா பலன் தருங்கிற ஒரு வீடியோ தொடர்ச்சியா வரும். சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏராளமான உங்கள் மனதில் உள்ள சந்தேகங்கள் பூரா போகிற அளவுக்கு நான் வீடியோக்கள் போட்டுட்டு தான் வர்றேன். இப்ப மகரத்தை பார்ப்போங்க. லக்னாதிபதி சனி தாங்க. ராசியா இருந்தா ராசி அதிபதி சனி. சனி இங்க ஆட்சி, இங்கேயும் ஆட்சி தான். வெறும் தனிச்சு ஆட்சி பெற்றால் யோகம் தராது. ஆள் நல்ல வலுவா இருப்பாங்க, குணங்கள் இருக்காது. இதை புரிஞ்சுக்கணும். அப்ப சனி வந்து முழு பாவகிரகம். சனியோட இருட்டை பூரா போக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு சுபத்துவம் ஆகுதோ, பௌர்ணமி சந்திரனுக்கு எதிராக இருந்து குருவோட சேர்ந்து சுக்கிரனுடைய பார்வையும் சுக்கிரனோட இருந்து குருவோட பார்வையும் இருந்துச்சுன்னா சனியோட குணம் அவர்கிட்ட இருக்காது. சனியுடைய அந்த இருட்டையெல்லாம் போக்கிட்டா சனி வெறும் ஊடகம் மட்டும்தான், மற்ற கிரகங்களை அவரை செயல்படுத்துவார். இப்படித்தான் அதுக்கு விளக்கம் சொல்லணும். ஆக லக்ன சனி சனி தசை சுபத்துவமாக இருந்தால் நல்ல பலனை செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராஜ யோகாதிபதினு சொல்லுவோம். 5 10 கூடியவர். 5ங்கிறது என்ன? அதிர்ஷ்டம், குழந்தைகள், நம்ம மனசு எல்லாமே அதிர்ஷ்டம், திரிகோணஸ்தானம். இந்த தசை நடந்தா குழந்தைகள் அமைப்பு வரும், நல்ல யோகமான அமைப்பு வரும், லக்ஸரியான வாழ்வு, வீடு நல்லபடியா இருக்கும், வாகனங்கள் இருக்கும், 1க்கு 2 3 வாகனங்கள் இருக்கும், குழந்தைகள் நல்ல தோற்றமா இருப்பாங்க, பாவத்தன்மை இல்லாம இருக்கணும், அவ்வளவுதான். 10 தொழில், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கும், கலைத்துறை, இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த ஜாதகத்துல இது வந்து அனைத்துக்குமே தீர்வாகாது. இது நல்ல, அதாவது மகர லக்கணத்துக்கு சுக்கிர தசை கெட்டு போயிருந்தா கூட அவர் அளவுக்கு பலன் தருவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுங்க. அடுத்து புதன் வந்து 2 வீடுங்க, 9க்கும் 6க்கும் உடையவருங்க. 6ஆம் இடமும் நமக்கு தேவை. 9 அப்பா இறையருள், அப்பா வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் சொன்னல, அது பூரா இந்த புதன் தசையில கிடைக்கும் நல்லபடியாக இருந்தால். புதன் சுக்கிரன் சேர்ந்து விட்டால் அற்புதமான பலன், தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு வரும். 6ஆம் இடம்ங்கிறது வேலை. 6ஆம் இடம் கெட்டு போனா வேலை இல்லை. 6ஆம் இடம் வலுத்திருந்தால் குரு, 6ஆம் இடம் வெளிச்சமானா கடன் இருக்கும், சுபக்கடன். அவர் எதுக்காக வாங்குறாருங்கிறது அடுத்த விஷயம். தாய்மாமன் நல்லா இருப்பாரு 6ஆம் இடம். இப்படிலாம் போகணும். 6ஆம் இடம் நமக்கு தேவை. சர்வீஸ், அடுத்தவங்களுடைய பணம் நமக்கு வருதுல்ல, அதான் கடன் மூலமும் வரும். அவங்க கொடுத்துட்டு இதே வச்சுக்கப்பா அப்படி சொல்ற அளவுலையும் அந்த ஆறாம் இடத்தினுடைய அமைப்பையும் நம்மளுடைய ஜாதகத்துல அதிர்ஷ்டத்தை வச்சு அந்த ஆறாம் இடத்தை முடிவு பண்ணணும். ஆறாம் இடமும் தேவை. அப்ப புதன் தசை நடந்தா ஆறாம் இடத்தை குறிகாட்டினால் நல்ல வேலை இருக்கும், தாய்மாமனுடைய ஆதரவு இருக்கும் லக்கணத்தை, இந்த லக்கணத்துக்கு. அதே மாதிரி சர்வீஸுங்கிற வேலை இருக்கும். கடன் வாங்கினா அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம சிறப்பாங்கிறது மற்ற அமைப்புகளை வச்சு பார்க்கணும். புதன் தசை நல்லது செய்யும். ஒன்பதாம் அதிபதி தசை நல்லது செய்யும். இது வந்து இயற்கையிலே நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள். அடுத்து சூரிய சந்திரர்கள்லாம் மகரத்துக்கு ஆகாத கிரகங்கள். அது அந்த விவரத்தை அடுத்த வீடியோ. அதுக்கடுத்து இந்த ஜாதகத்துல இந்த இப்படித்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே. இப்ப சுக்கிரன் எங்கே இருந்தா நன்மை செய்யும், புதன் எங்கே இருந்தா நன்மை செய்யுங்கிற ஒரு வீடியோ. அடுத்து சூரியன் நல்லது செய்யும் சொன்னேன், எங்கே இருந்தா நன்மை செய்யும் அப்படிங்கிற வீடியோ எல்லாமே போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் சொல்றேன், நுணுக்கமான வீடியோக்கள் அது குருநாதரோட ஆசையால நுணுக்கமான ஜோதிடத்தை உணர்ந்து நான் சொல்லிட்டு வர்றேன். தனிப்பட்ட முறையில் பலன் வேண்டும்னா அற்புதமாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ள இந்த வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்கள், கட்டண முறையில் மட்டும். அடுத்த கும்பலக்கண ராசிக்கு இயற்கையில யோகம் தரக்கூடிய கிரகங்களுடைய வீடியோவை அடுத்து தருகிறேன். நன்றி, வணக்கம்.